அனைவருக்கும் வணக்கம். நீர்க்கட்டி அதாவது பிசிஓ ப்ராப்ளம் உள்ள நிறைய பேர்த்துக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்படி குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு என்னென்ன ரீசன், அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தை அப்படின்றத எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத இந்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சவிதா அசோக், சக்தி கருத்தரிப்பு மையம் மற்றும் டெஸ்ட் டியூப் பேபி சென்டர் குழந்தையின்மை மற்றும் மகப்பேறு சிறப்பு நிபுணராக இருக்கேன். மேலும் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே உள்ள எண்ணுக்கு வாட்ஸ்அப்போ இல்லை மெசேஜஸோ இல்லை காலோ பண்ணி கேட்கலாம். இல்லை சக்தி ஃபர்டிலிட்டி அப்படின்ற வெப்சைட்டை போய் பாருங்கள். இல்லாட்டி கீழே உள்ள நம்பருக்கு வந்துட்டு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்கள். குழந்தை இல்லை அப்படின்ற ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்மக்கிட்ட வர்ற கப்பிள்ஸில் வந்துட்டு மோஸ்ட்லி என்ன ப்ராப்ளம் இருக்கும்னு பார்த்தோம்னா இந்த நீர்க்கட்டி, அதாவது பிசிஓ பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அப்படின்ற ப்ராப்ளம் தான் நிறைய இருக்குது. இந்த நீர்க்கட்டினால எதனால் குழந்தை இல்லாமல் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர்க்கட்டி உள்ள நிறைய பேத்துக்கு வந்துட்டு பீரியட்ஸ் கரெக்டாக வர்றதில்லை. இரண்டு அல்லது மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தான் வருது. அப்படி வரும்போது வந்துட்டு அவங்களோட சைக்கிள்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி ஆனோவுலேட்டரியாக இருக்கும். அதாவது முட்டைகள் வெளியே வராமல் இருக்கும். இல்லை அப்படின்னா ஓவுலேஷன் எப்போ நடக்குது அப்படின்றது தெரியாமலே இருக்கும். ஸோ அப்போ வந்துட்டு எப்போ சேர்றது, எப்போ சேர்ந்தா வந்து கன்சீவ் ஆகிறது அப்படின்றது தெரியாமலே இருக்கும். அதனாலேயே அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்காமலே இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி நார்மலாக வந்துட்டு ஒவ்வொரு சைக்கிளையும் வந்துட்டு ஒரு முட்டை வந்துட்டு வெளியே வரும். ஒவ்வொரு முட்டை பையிலும் இருந்து அது அந்த குழாய் வழியாக வெளியே வந்து கர்ப்பப்பைக்கு வரும்போது விந்தணுக்களோடு சேரும்போது அது கருவாக மாறுது. ஆனால் இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு வந்துட்டு முட்டை பையில இருந்து முட்டைகளே வெளியில வர்றதில்லை. அது அப்படியே நீர்க்கட்டியாக மாறி முட்டை பையிலேயே தங்கி விடுது. இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பிரச்சனை அவங்களோட சைக்கிள் வந்து இர்ரெகுலராக இருக்கும். அதாவது மாதவிடாய் பிரச்சனை, பீரியட்ஸ் வந்துட்டு இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது மூன்று மாதத்திற்கு ஒரு முறையோ தான் வரும். அப்படி வர்றதுனால அவங்களோட முட்டைகள் வந்துட்டு வெளியே வராமலும் இருக்கலாம், இல்லது வெளியே வர்றது எப்போ அப்படின்னு தெரியாமலே அவங்க இருப்பாங்க. அடுத்து வந்து அவங்க ரொம்ப ஒபீஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிஎம்ஐ பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும். அதாவது டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது நார்மல், டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருப்பாங்க, ஒபீஸாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்கும், சைக்கிள்ஸ் இர்ரெகுலாரிட்டியும் இருக்கும். இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்களுக்கு உண்டான முடி எப்படி வளருமோ அந்த மாதிரியும் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. சிலருக்கு பிம்பிள்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தி வந்துட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். லைக் டெஸ்டோஸ்டெரான் ரொம்ப ஜாஸ்தி இருக்கலாம், இல்லை டிஹெச்ஏ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், டிஹெச்இஎஸ் அந்த மாதிரி ஜாஸ்தி இருக்கிறவங்களும் வருவாங்க. இன்னும் சில குரூப் பார்த்தீங்க அப்படின்னா நீர்க்கட்டி உள்ளவங்க ரொம்ப லீனாகவும் இருப்பாங்க. ஸோ பிசிஓஸ் அந்த நீர்க்கட்டி உள்ளவங்க லீன் பிசிஓஸும் இருக்காங்க, இல்லை ஒபீஸ் பிசிஓஸும் இருக்காங்க. இந்த ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்குமே முக்கியமாக வந்துட்டு நம்ம ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, first life style modification. So டயட்டும் எக்ஸசைஸும் கொடுத்து அவங்களோட ஒபிசிட்டியை ஒபிசிட்டியை வந்து குறைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அவங்க வந்து தொடர்ந்து வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எக்ஸசைஸால் அவங்களோட உடம்பு குறையிறது மட்டும் இல்லாமல் நம்ம கர்ப்பப்பைக்கு முட்டைப்பைக்கு எல்லாத்துக்கும் ரத்த ஓட்டம் நன்றாக போகிறதுனால நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கும் இன்னும் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ இந்த பிசிஓ நீர்க்கட்டி உள்ளவங்களுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாலு ஸ்டெப்பில் வந்துட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். லைக் ஸ்டெப் ஒன் வந்துட்டு அவங்களுக்கு முட்டை முட்டைப்பையிலேருந்து முட்டைகள் சரியாக வள வளராததுனால முட்டை வளர வைக்கிறதுக்கு டேப்லெட்ஸ் வந்து கொடுக்கலாம். இல்லை ஸ்டெப் ஒன்று வந்துட்டு முட்டைப்பையில் வந்துட்டு அவங்களுக்கு முட்டைகள் சரியாக வளராததுனால அதை வளர வைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு ஐந்து நாட்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு டேப்லெட்ஸ் கொடுத்து முட்டைகளை வளர வைக்கிறோம். ஸோ அந்த முட்டைகள் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றது வந்து டே எயிட் இல்லாட்டி டே நைனில் அவங்கள வர சொல்லி ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி பார்க்குறோம். முட்டைகள் வந்துட்டு ஒரு பன்னெண்டு பதிமூணாவது நாளில் வந்துட்டு ரெடி ஆகும்போது எய்தர் நேச்சுரல் பிளானிங்கோ இல்லை ஐயூஐயோ பண்ணுறோம். இதுதான் ஸ்டெப் ஒன் ட்ரீட்மெண்ட். அடுத்து ஸ்டெப் டூ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு முட்டைப்பையில் வந்துட்டு டேப்லெட்ஸ் கொடுத்தாலுமே முட்டைகள் வளராது. அவங்களுக்கு இன்னும் சில ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் தேவைப்படும். ஸோ அப்படி தேவைப்படுறவங்களுக்கு வந்துட்டு day five, day eight, day nine, day ten அந்த மாதிரி டேஸில் வந்துட்டு ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து அவங்களோட முட்டைகளை வந்துட்டு வளர வைக்கிறோம். இன்னும் சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன்ஸ் போட்டாலுமே ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு டே டூவில் டேப்லெட்ஸ் போட்டுட்டு டே த்ரீலேருந்து ரொட்டீனாக வந்துட்டு இன்ஜெக்ஷன் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் பண்ணி சூப்பர் ஓவுலேஷன் ஐயுஐ இல்லை சூப்பர் ஓவுலேஷன் நேச்சுரல் பிளானிங் பண்ணுறோம். அடுத்து ஃபோர்த்து ஃபோர்த்து ட்ரீட்மெண்ட் ஸ்டெப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எதுக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணாதவங்களை வந்துட்டு ரெசிஸ்டன்ட் பிசிஓ அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அப்படி ரொம்ப ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்கள வந்துட்டு லேப்ரோஸ்கோபி பண்ணி கொஞ்சம் அந்த நீர்க்கட்டிகளில் உள்ள அந்த சிவியாரிட்டியை வந்து குறைக்கிறதுக்காக ட்ரில்லிங் மெத்தட் பண்ணி அந்த ஆண்ட்ரோஜெனிக் ஹார்மோன்ஸோட லெவலை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு அடுத்த ட்ரீட்மெண்ட் லெவலுக்கு சப்ஜெக்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்த ட்ரீட்மெண்ட் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து திருப்பி ட்ரில்லிங் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து அவங்க முட்டைகள் வளருதா அப்படின்றத பார்க்குறோம். அப்படியும் வளராதவங்களை வந்துட்டு நம்ம அடுத்தது ஐவிஎஃப்க்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இந்த நாலு ட்ரீட்மெண்ட் மெத்தட் மூலமாக ஒரு பிசிஓ பேஷண்ட்ஸ் வந்துட்டு கன்சீவ் ஆக்க முடியும்.